ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாங்கள் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னா, கட்டுச்சாவல் வச்சு ஒரு கிரேவி செஞ்சுருக்கிறேன். வாங்க, வித்தியாசமாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. பாருங்கள், நல்லா சூடாக இட்லி தோசை சூடான சாப்பாட்டுக்கு போட்டு இந்த மாதிரி கிரேவி டைப்பில் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா காரசாரமாக, அது இப்போ அந்த மார்கழி தையிலலாம் நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் இது சளி காய்ச்சல்லாம் பிடிக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி கட்டுச்சாவலில் வந்து வறுவல் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே சரியாயிரும், சரியிடலாம். வாங்க, இது எப்படி செஞ்சோன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே ஒவ்வொன்றா செய்ய செய்ய அப்படி பார்த்துக்கலாம் என்னென்ன தேவையான பொருட்கள்ன்ட்டு. நல்லா சூடான சாதத்தில் அப்படியே இந்த அப்படியே கிரேவி அள்ளி அப்படியே தேங்காய் பைட்ஸோடு அப்படியே வச்சு சூடாக இப்படி சாப்பிட்டோம்னா மத்தியானத்துக்கு எவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கறியெல்லாம் பாருங்கள், நல்லா கொத்துக்கறி மாதிரி இது பீஸ் பீஸாக நறுக்கியாச்சு. அப்படியே கொஞ்சமாக கிரேவி ஊற்றி, ஏன்னா இது காரமாக இருக்கும். ஸோ காரமாக சாப்பிட்றவங்களுக்கு நல்லா இது ஒரு விருந்து. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் தேங்காய்லாம் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செஞ்சோன்ட்டு அப்படியே வீடியோவில் பாருங்கள். முக்கியமாக நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அகைன் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இதுக்கு என்னென்ன போ வறுக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து மல்லி, வர மல்லி, இது வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா அப்படியே போ நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். வரமல்லி நல்லா வறுத்துருச்சு, நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மறுபடியும் வச்சுட்டு இப்போ வந்து வர மிளகா, நல்லா அந்த காரமாக இருக்கிற மாதிரி வர மிளகா அப்படியே அந்த இதோடையே சேர்த்துக்கோங்க, காம்போடையே சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கத்தானே போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு வரமிளகா இதில் போட்டு சும்மா அப்படியே ஒரு நிமிஷம் பிரட்டி எடுத்துகிட்டு எடுத்துருங்க. ரொம்ப வறு கருகு விட்டுறக்கூடாது. லைட்டாக அந்த மொறு போகிறதுக்கு தன்மை வரணும். அது வரைக்கும் மட்டும் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
வரமிளகா வறுத்து வறுத்தாச்சு. கொஞ்சம் அப்படியே பந்து மாதிரி ஊதி வரும். அந்த சமயத்தில் எடுத்துடணும். ரொம்ப கருகுச்சுன்னா ஒரு மாதிரி காரத்தன்மை இதாயிரும். இதுக்கப்புறம் நான் வெங்காயம் மற்றதெல்லாம் தாளித்து எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அடுப்பு வந்து இது ஃபுல்லாகவே வச்சுக்கலாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பூ பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் தட்டி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஆறு பல்லு சேர்த்துக்கிறேன் நான். அப்புறம் ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை வந்து தோலை உரித்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி துண்டு துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க இந்த எண்ணெயிலேயே. லைட்டாக பூண்டு வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் இதெல்லாம் வதக்கிறதுக்கு நீங்கள் அடுப்பு ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பூண்டும் இதாகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த சைஸ் நறுக்கிக்கோங்க. இந்த சைஸுக்கு பெருசாக நறுக்கிக்கோங்க. சும்மா லைட்டாக வதங்கினா போதும், நம்ம அரைக்கத்தான் போகிறோம். ரொம்ப மசிய வேகணும்னு அவசியம் இல்லை. தக்காளி சேர்த்துட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். தோல் வந்து லைட்டாக சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. தோல் வந்து உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு, தக்காளியோட தோல். ஓகே, இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சிடலாம். இங்க பாருங்க, தக்காளியோட தோல் வந்து உறிஞ்சி வந்துருச்சு. தெரியுதாங்களா? நல்லா தெரியுதா? ஃபோக்கஸ் சொல்லுவோம் இல்லையா? ம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேனில் ஆற விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து மசாலா அரைச்சாச்சு. இருங்க காமிக்கிறேன் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காரமாக இருக்குது. சளி காய்ச்சல்லாம் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உடனே சளி கரைஞ்சிரும். கரைஞ்சி எல்லாம் வெளியேறிடும். இப்போ நம்ம வந்து சேவலை வந்து வேக வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறதில்ல, வறுவல் தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பட்டை கிராம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, நம்ம இன்றைக்கி இதுக்கு மசாலாலாம் காரமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு துண்டு கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகு வந்து கடைசியாக இப்போ பெப்பர் தூளாக சேர்க்க போகிறதுனால மிளகு நான் இப்போ சேர்க்கலை. இப்போ வந்து இது ஆயில் வந்து சூடாயிருச்சு. இதை லைட்டாக பொரியட்டும். அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பொரிஞ்சு வெடித்து வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கடுகு இது கருவேப்பிலை வெடிக்கிற ஸ்டேஜுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கிற சேவல் கறியை தூக்கி இதில் போட்டுடலாம். ஃபில்டர் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தானே வேக வச்சுருக்கோம், அதனால் தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி போட்டுடலாம். இங்கே பாருங்க, நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்து பிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம வறுவலுக்கு இதே தண்ணியை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கறியை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இது பந்து மாதிரி வந்துருச்சு. சும்மா அந்த எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்து வேக வைக்கணும். இப்போது எண்ணெய் எல்லாம் இதாகிடுச்சு, காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். இதை வந்து சேர்த்துடலாம். இதில் நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான். ஏன்னா இதுவே நல்லா காரமாக இருக்குது. அது மாதிரி தண்ணியுமே நான் எக்ஸ்ட்ராலாம் சேர்க்க போகிறதில்ல. இந்த சேவல் வேக வச்சு எடுத்த தண்ணியை மட்டும் சேர்க்க போகிறேன். அது போக இந்த ஜாரில் உள்ளதை மட்டும் மசாலா வந்து கழுவி ஊற்றுறதுக்கு மட்டும் இது பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு இந்த மசாலா வந்து நல்லா இதில் பெரட்டி விட்ருங்க. சிக்கனோட நல்லா பெரட்டி விட்ருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாரில் இருக்கிற மசாலா மட்டும் தண்ணி ஊற்றி லைட்டாக அலசி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வேக வைக்கும் போது கொஞ்சம் போல் உப்பு போட்டுருக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அந்த மசாலாவில் இந்த உப்புலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து கறி வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலா இதுக்கு மட்டும் நல்லா வெந்து கட்டியாகி வரணும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சிக்கனை வேக வச்சுருக்கிற தண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வரும்போது கிரேவி ஆயிரும். நல்லா இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் வத்துற அளவுக்கு விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கடைசியாக பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா வந்து காரம் இருக்காது, அதனால தான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அப்படி ஒரு கலர் கலரி விட்டுருங்க. கலரி விட்டு அப்படியே விட்டுருங்க. தட்டை போட்டு மூடி வைக்கிறதுனால வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியே விட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். மக்களே, நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே விட்டாச்சு. இப்போ குழம்பு என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இந்த மண் சட்டி வறுவல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, அங்கே வர்ற மாதிரி சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு அங்கே நம்ம போட்ட வரமிளகாவோட கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா செமி கிரேவி டைப்புக்கு வந்துருச்சு. அப்படியே இதை வச்சு சாப்பாட்டில் போட்டு, இல்லாட்டினா சூடாக இட்லி பஞ்சு போன்ற இட்லி வச்சு இதை ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜு. இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து தேங்காய் நல்ல ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதில் போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். அந்த கறியோட அந்த தேங்காவோட ஸ்வீட்னஸும் இறங்கி ஒவ்வொரு பைட்லேயும் சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவோட அந்த தேங்காவோட கடிச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரைச்சி ஊற்றாமல் இப்படி போட்டு சாப்பிடும்போது நம்ம கறி எடுத்து கடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு தேங்காய் எடுத்து கடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி மல்லித்தழை அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. தேங்காய் போட்டு எதுவுமே செய்ய வேண்டாம் நீங்கள். மல்லித்தழையை தூவி விட்டு கடைசியாக கொஞ்சம் மூளை பெப்பர் பெப்பர் தூள் அப்படி லைட்டாக மேலே. இது வந்து எதுக்காகனா இந்த சளிக்காக. நாட்டுக்கோழி சாப்பிட்டாலே சளி சரியாயிரும். நம்ம வந்து இப்படி பெப்பர் தூள் கொஞ்சம் மூளை மேலே சேர்த்து விட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, கிளறக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டை போடுங்க. போட்டிங்க அப்படின்னா அந்த தே தேங்காவோட ஃப்ளேவரு, மல்லித்தழை, பெப்பரு எல்லாம் வந்து அந்த கிரேவியில் நல்லா இறங்கி கிரேவி வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி காரமாக தான் இருக்குது. பெப்பர் சேர்க்குறப்ப இந்த சளியெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியேற்றி விட்ரும். ஓகேவா? ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.